அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சகல விதமான செல்வங்களையும் நமக்கு அருளக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த லட்சுமி தேவியின் காயத்ரி மந்திரம். நமக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் இல்லை என்றால் நாம் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அளவுக்கு அதிகமான பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் கூட செல்வம் சேராது. பூர்வீக சொத்துக்களாலும் லாபம் உண்டாகாது. வறுமையினால் அவதியுற நேரிடும். இந்த நிலை மாறி சகல செல்வங்களுடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமைய வேண்டும் என்றால் மகாலட்சுமி தேவியை வழிபடுவது மிகவும் அவசியமாகும். இந்த மகாலட்சுமி தேவியின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 3 முறை, அதாவது காலை, மாலை மற்றும் இரவு உறங்குவதற்கு முன்பு 27 முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதுபோல் 7 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் வறுமை நீங்கும். லட்சுமி தேவியின் அருளால் செல்வ வளம் பெருகும். லட்சுமி கடாட்சம் வீட்டில் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லட்சுமி தேவியின் பூரண அருளினை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த லட்சுமி தேவியின் இந்த காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் ஜெபித்து வந்தால் செல்வ வளம் பெருகும். வறுமை என்பதே இருக்காது. மகாலட்சுமியின் அருளினால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.